Bhakthargalin Sandhegam பதில். முருகன் கோவிலில் மணல் வேள்வி செய்வது ஏன்? அது ஒரு பழமையான வழிபாட்டு முறை. ஆனால் அதில் மறைந்திருக்கும் அருள் என்ன? மணல் வேள்வி என்பது பக்தன் தனது மனதில் உள்ள துன்பங்களையும் பாவங்களையும் மணலாக மாற்றி அதனை தெய்வத்தின் முன் அர்ப்பணிப்பது. அது வெறும் மணல் அல்ல, அது நம் உள்ளத்தின் சுத்திகரிப்பு. இந்த வேள்வியின் மூலம் பக்தன் தன்னுடைய மனக்குழப்பம், துன்பம், கவலை அனைத்தையும் துறந்து தெய்வத்தின் அருளில் இணைகிறார். பழமையான சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது, மணல் புனிதம், வேள்வி தியானம். அதாவது மணல் என்பது நம் உயிரை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. முருகனின் முன் மணல் வைத்து வேள்வி செய்வது நம்மை முழுமையாக அர்ப்பணித்ததற்கான அடையாளம். முருகன் கோவில்களில், குறிப்பாக திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம் போன்ற இடங்களில் மணல் வேள்வி செய்தால் அது பாவநிவர்த்தி வழிபாடாக கருதப்படுகிறது. நோய்கள், தடை, மனதளவிலான துயரம் அனைத்தும் விலகி ஒரு புதிய சக்தி நமக்குள் பிறக்கிறது. மணல் வேள்வி செய்யும் போது ஓம் சரவணபவா என்ற மந்திரம் சொல்லி மனதை முழுமையாக ஒருமுகப்படுத்த வேண்டும். அந்த நேரத்தில் உங்கள் மனத்தின் அலைச்சல் நின்று உள்ளம் அமைதியாகும். முருகனின் அருள் நம் உள்ளத்தில் ஒரு தீபமாக ஒளிரத் தொடங்கும். இப்படி ஒரு முறை செய்வது போதாது, நம்பிக்கையுடன் பக்தியுடன் செய்தால் முருகன் உங்கள் வாழ்க்கையில் புதிய வெளிச்சம் தருவார். நீங்கள் இழந்த நம்பிக்கையும் சக்தியும் மீண்டும் உருவாகும். எனவே அடுத்த முறை முருகன் கோவிலுக்கு சென்றால் அந்த மணல் வேள்வி ஒரு சடங்காக அல்ல, ஒரு ஆன்மீக பரிசாக நினைத்து பாருங்கள். முருகனின் அருள் உங்களை என்றும் காக்கட்டும். ஓம் முருகா போற்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.